வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் மாற்றம், பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவிப்பு. டிட்வாவின் தாக்கம், உயர்விலே இருக்கும் மரக்கறி விலைகள். காசா மீது இஸ்ரேல் திடீர் வான்வழி தாக்குதல், குறிவைக்கப்பட்ட தளபதிகள். இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பெட்ரோல் 92 ஒக்டேன் மற்றும் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை தலா 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளன. இந்த விலை குறைப்பை தொடர்ந்து ஒரு லீட்டர் பெட்ரோல் 92 ஒக்டேனின் புதிய விலை 292 ரூபாவாகவும் ஒட்டோ டீசலின் புதிய விலை 270 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பெட்ரோல் 95 ஒக்டேன் விலை 340 ரூபாவாகவும் சூப்பர் டீசல் விலை 323 ரூபாவாகவும் மண்ணெண்ணெய் விலை 182 ரூபாவாகவும் எவ்வித மாற்றமுமின்றி அதே விலையில் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியின் தாக்கம் இன்னும் நீடிப்பதால் மரக்கறிகளின் விலைகள் வழமையான ஆண்டுகளை விட உயர்வாகவே காணப்படுவதாக பெலியகொட மெனிங் சந்தை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். மெனிங் சந்தை வர்த்தகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் SM Upasena இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் விலைகள் ஓரளவு குறைந்திருந்தாலும் வழமையான காலப்பகுதியின் நிலவும் குறைந்த விலைக்கு இன்னும் வரவில்லை என குறிப்பிட்டார். அத்துடன் சூறாவளி காரணமாக மரக்கறி விநியோகம் சுமார் 25% வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு கிலோகிராம் லீக்ஸ் 400 ரூபாயாகவும், ஒரு கிலோகிராம் கேரட் 350 ரூபாயாகவும், ஒரு கிலோகிராம் தக்காளி 350 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் 500 ரூபாயாகவும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நவம்பர் மாத இறுதியில் நிலவிய சீரற்ற காலநிலை மற்றும் சூறாவளி காரணமாக பயிர்ச்செய்கைகள் பாதிக்கப்பட்டமையே இந்த விலை ஸ்திரத்தன்மைக்கு முக்கிய காரணம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத போர் நிறுத்தத்துக்கு பிறகு இன்று காசா மீது இஸ்ரேல் நடத்திய மிக கடுமையான வான்வழி தாக்குதல்களில் 30க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீடுகள், கூடாரங்கள் மற்றும் ஒரு காவல் நிலையம் மீதே குறித்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் கடந்த 30/1/2026 அன்று நடந்த போர் நிறுத்த மீறலுக்கு பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறியுள்ளது.
தெற்கு காசாவில் உள்ள ரபாவில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையில் இருந்த 8 துப்பாக்கிதாரிகள் வெளிப்படுவதை அதன் துருப்புக்கள் அடையாளம் கண்டுள்ளன. இது போர் நிறுத்தத்தின் கீழ் இஸ்ரேலிய படைகளால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு பகுதியாகும். பாலஸ்தீன போராளி குழுவான கமாஸ் மற்றும் அதன் கூட்டாளியான இஸ்லாமிய ஜிஹாத்துக்கு சொந்தமான தளபதிகள், ஆயுத கிடங்குகள் மற்றும் உற்பத்தி தளங்களை அது குறிவைத்ததாக இராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவின் பாதிக்கும் குறைவான பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கமாஸ் அங்கு கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தற்காலிக கூடாரங்களிலும் சேதமடைந்த கட்டிடங்களிலும் வசிக்கின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியதாக கூறியது. சனிக்கிழமை தாக்குதல்களில் அதன் உறுப்பினர்கள் அல்லது தளங்கள் ஏதேனும் தாக்கப்பட்டனவா என்பது குறித்து அது எந்த தகவலும் வெளியிடவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.